ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மழை போகிறீங்க, எப்படியெல்லாம் பேஞ்சிருக்குன்ட்டு. நல்லா சத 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 சதன்ட்டு வாசல் ஃபுல்லாக ஒரே மழை தான். பாருங்க, வெளியிலேயே வர முடியல. மதியம் 1:30 மணி ஆயிடுச்சு. நேற்று வந்து தீபாவளிங்கிறதுனால இந்த அளவுக்கு மழை இல்லை, தப்பிச்சுக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழை ஹெவியாக பேஞ்சிருக்குங்க. வாசமே பிடிச்சிருச்சு. என் மல்லிகைப்பூ செடிகிட்டலாம் பார்த்திங்கன்னா மழை வந்து அப்படியே ரவுண்டு வத்தப்பட்டி மாதிரி போட்டு விட்டோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே வந்து தண்ணி நின்றுட்டுருக்கு. எடுத்து விடணும், இல்லைன்னா அழுகி போயிடும்னு நினைக்கிறேன். எப்படி பாருங்கள், தண்ணி குளம் மாதிரி நின்றுட்டுருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் மண்ணாவது இதில் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டணும்னு நினைக்கிறேன். எல்லாமே சத சதன்னு ஆயிடுச்சுங்க. கோழி வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் கோழிக்கு வந்து ரொம்ப மழை சாரல் அடிக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் இந்த இடத்துல மாற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த இடமெல்லாம் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே இருக்க பொருளெல்லாம் இங்கே எடுத்தாங்கன்னா கோழி கொண்டு வந்து இங்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே இருக்கிற பொருளெல்லாம் கொண்டு போய் எங்கே வைக்க போகிறாங்கன்னு தெரியலிங்க. இந்த கோழி விட மாட்டேங்குதுங்க, எல்லாத்தையும் போட்டு கீழே தள்ளி விட்டு ராவடி பண்ணி வச்சிடுறாங்க. சத சத சதன்ட்டு இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஆடு மாடு கடத்துலாம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மாட்டு பசங்க இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தானுங்க. சரி, இப்போ தான் கொண்டு போய் வெளியில் இது பண்ணணும். எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஆட்டுக்கடத்துற எல்லாம் இப்படி தான் இருக்குது.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த இடம்லாம் வந்து ரொம்ப சதசதன்னு இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் வந்து ஷீட் வச்சுருக்கறனால மழை தண்ணி அவ்வளோக்கு இங்கே கீழே உழுவல, ஆனால் ஈரமாக தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்னும் ஹெவியாக ஈரமாக இருக்குங்க. இந்த பக்கம் வந்து ஷீட்டு வைக்கல. இன்னும் ரெண்டு பக்கம் இந்த இடத்துல ஷீட்டு வச்சோம்னா வைங்களேன், கொஞ்சம் இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கடா கொண்டு போகிற ஓசை? தண்ணி இங்கேயே வச்சிரு, இங்கே பின்னாடி வச்சிரு, இங்கே விறகு கிட்ட வச்சிரு. எப்படி கோழி அங்கே ஏறிச்சுன்னா இது பண்ணும், கீழே தள்ளி விட்டுரும். இப்பயும் மழை வந்து தூறிட்டு தாங்க இருக்குது. இப்போ தான் ஸ்டாப் ஆச்சு. இப்போ மறுபடியும் மழை தூறுது. இவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா இந்த மழையில் ஃபுல்லாக ஒரே அந்த பனிமூட்டம் மேகமூட்டம் மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் அது வந்து காணோம். சரி வந்து வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே போயிடுச்சு.
தியா இங்கிட்டு வா.
அப்போ மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க, அதனால் வந்து எடுக்க முடியல.
தியான்றவங்க யாரு? ஆ,
அது இந்த தண்ணி கொஞ்சம் வெளியே எடுத்து விட்றா, எடுத்து மண்வெட்டியில் இது பண்ணி விட்டு.
எங்க வெளிநாட்டுல இருக்கியா? ஆ, ஷூவெல்லாம் எடுத்து நனையாத மாதிரி வை. பார்த்து இருக்க முடியெல்லாம் சொட்டை விழுந்துட போகிறோம்.
இந்த பைக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து மொத மொத அவர் பேரில் வந்து வாங்கின பைக்குங்கிறனால
ஏய் என்னடா ஆச்சு இது? பிரேக்கு ஜாமா?
ஆ
எந்த பிரேக்கு?
தூக்கி தான் இருக்கு. கீரில் இருக்கா அப்புறம்
கிளச்சு பிடிச்சி
இந்த பைக் வந்து அவர் பேரில் வந்து வாங்கினால மொத மொதங்க அவர் பேர் வந்து வாங்கினதுனால அப்படியே வச்சுருக்கோம். ஞாபகார்த்தமாக இருக்கட்டும், விற்க வேண்டாம் அப்படின்னு.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அதுலேயும் எங்கள் பையன் வந்து சைலன்சர் எல்லாமே வந்து கழட்டி போட்டான்.
கழட்டி போட்டது.
இந்த பைக்கில் பாருங்கள் சைலன்சர் இருக்காது. ஏன் தள்ள முடியலையா?
ம், எந்த பிரேக்கு?
இப்போ இந்த பைக்கை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுறதுன்னு தெரியலைங்க.
எங்கே கொண்டு போகணும்?
எங்கே கொண்டு போனால் கொண்டு பாத்ரூமில் நிப்பாட்டி வச்சுருங்க. ஆ
பைக்கு வேலைக்கே ஆகாதாட்டே. சுற்றியும் இது கட்டி வச்சிருக்கு.
கூடு கட்டி வச்சுருக்கா?
ஆ, குழவி.
இல்லை அதில் மண்ணாவது அள்ளி போட்டுறது சரி, தண்ணி நிற்காது. குழி பண்ணி விட வேண்டாம், மண்ணை அதில் தூக்கி போட்டு வச்சிரு, அப்போ தான் தண்ணி நிற்காது.
ஒரு முறை எடு.
இன்றைக்கி வந்து இந்த பனங்குட்டையெல்லாம் கொஞ்சம் கொண்டு போய் காட்டில் போட்டு விட்டாங்களாமாங்க. நாங்கள் பார்க்கல, காலையில் நேரமாகவே. அடே பையன் அப்படி இல்லைடா நான் சொன்னது,
இருக்குமா வருதா பார்க்கலாம்.
மண் அதுக்குள்ளே தூக்கி போட்டு வச்சிருடா, தண்ணி நிற்காது. அந்த குழிக்குள்ள மண்ணை போட்டு வையே.
மழை பார்த்திங்கன்னா மறுபடியும் ஹெவியாகுதுங்க. இவ்வளோ நேரம் மழை இல்லாமல் இருந்துச்சு, இப்போ மழை பெய்யுது. வேலை செய்யலான்னு வரும்போது தான் மழை வருது.
எனக்கு இவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ தான் கொத்துவா. இங்க பாரு, நான் தூக்குறேன், கொத்து விடுவான். பாத்தியா? இவளும் அப்படி கிடையாது பாரு, அப்படிலாம் இவ கிடையாது. ஏன் மம்மி?
ம்.
இவளா குத்தவே மாட்டா. எனக்கு செல்ல குட்டி. ஏண்டா நம்ம ஒரு குச்சி கூட சாவல.
இந்த ஆடு மாடு கடத்துறது என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. மாட்டேங்க ரெண்டு பேர்த்தையுமே அவுத்து விட்டீங்களா?
ஆ
ஆ
கையை பாருங்க,
கவுத்து கொண்டு போய் கட்டலான்ட்டு போனேன்.
ஆ
அவன் இழுத்துட்டே மேலே போனான்.
இங்க பாருங்க.
அப்புறம் அப்படியே போயிட்டானுங்க ரெண்டு பேரும்.
சரி பாருங்க, மழை வருதுங்க.
உன்னை இல்லட்டா நான் அவுட்டுடு அப்புறமேல்.
எடுத்து வைங்க போகலாம். மழை நனைஞ்சு சளி காய்ச்சலுக்கு எதுவும் வந்துட போகுது.
நாங்கள் மண்ணை கொட்டணும்லப்பா.
சரி, உள்ள போகிறேன்.
ஆ
மண்ணை கொட்டினா தானே கூட வைக்க முடியும்.
மண்ணு கொட்டலாம், இல்லைன்னா இதே மண்ணை அப்படியே குத்தி விட்டு லூஸ் பண்ணி.
பள்ளம் ஏரியா இதெல்லாம் பள்ளம் ஏரியாப்பா.
ஆ
அந்த கோழி குஞ்சு பாருங்க.
ம்.
கோழி எல்லாம் வேஸ்ட்டாக போயிருந்தா.
இன்னும் அங்கே போய் அந்த பேஷனில் அள்ளிட்டு வாங்க.
ஆ
அப்பயும் மோகன் என்ன சொன்னா, அப்படி இதிலெல்லாம் வலை கட்டி விட்ருங்க அப்படின்னாரு அன்னைக்கு. பாருங்க, மலையில எல்லாம் நம்மளை மாதிரியே குறுகிட்டு வரானுங்க.
எங்க உன் செடி கொட்டிட்டான்
ஆ கொட்டுங்க கொட்டுங்க.
ரோஸுக்கு?
இல்லை இங்கேயே மல்லிகைப்பூக்கே கொட்டுங்க.
இங்கேயா?
ஆ
இங்கே இதுங்க டெய்லியும் போடுது இல்லை.
போடுதா?
ஆ ஆட்டிருங்க, இது கோழி எருவு.
ம். கோழி எருவு. ஆ கோழி எருவு இந்த இடத்துலங்க பைக் நின்றுட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அவங்க போகிற அந்த எருவு எல்லாமே இந்த இடத்துல நிறையா இருக்கும். ஃபோனில் பார்த்தீங்கன்னா மழை இதாகுதுங்க. அப்போ தான் இருந்துச்சு, அதை கொண்டு போய் அங்கே போட்டுட்ருக்காங்க. இன்னும் அந்த அங்கே கட்டில் இருக்குது இல்லைங்களா, அங்கேயும் வந்து லைனாக அந்த இடத்துல கோழிங்கெல்லாம் வந்து நின்றுக்குவானுங்க, படுத்துக்குவானுங்க நைட்டில். அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா வைங்களேன், அங்கே ஒரு சட்டி எருவு வரும்.
பைக் எங்கடா போடலாம்? பின்னாடி போடலாமா? ஆ இந்த கவர் எங்கடா போச்சு? மழை கவர் ஒன்று இருந்துச்சு, காணோம். ஆ பாத்தியா? எப்படி இந்த பைக் இறக்கி தான் போடுறது?
இடைக்கே போட்டுடலாமா?
சரி சரி.
ஹாப்பி தீபாவளி. இந்த படத்தை ஃபேமிலி சேஃபாக வச்சு என்ஜாய் பண்ணுங்கள்.
சரி, மண்ணை கூட தான் அள்ளி போடுங்க, அப்புறமேல விற்கிறதா வேணாமான்னு யோசிச்சுக்கலாம். இப்போதைக்கு மண்ணை கொண்டு போட்டு கோழி ரெடி பண்ணி விடுங்க.
50,000 10,000 15,000 20,000 பார்த்துருப்பீங்க. இது 50,000.
பைக்கை விற்க போகிறாங்களாமாங்க.
குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூப்பரான.
மழை தண்ணி பாருங்க, தொட்டியில் மழைநீர் சேகரிப்பு தொட்டியில் எவ்வளோ தண்ணி பாருங்க வந்துருச்சு. மண் வந்து இங்கே அள்ளிட்டு இருக்காங்க. கொண்டு வந்து இங்கே கொட்டிடலாம் இல்லையா? அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மரத்துக்கடியில் வாத்து பசங்களாம் பாருங்கள், இந்த மாதிரி மரத்துக்கடியில் வந்து தங்கிக்கிறானுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு 5-6 பேர் வந்துட்டுருக்குறானுங்க. சாதாரணமாகவே மண் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இதில் வேறு ஈரத்தில் வந்து அள்ளும்போது இன்னும் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குங்க.
அவன் படுற கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
அப்படியே மேலே பாருங்கள், அப்படியே மேலே பாருங்கள். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படியே பனி இறங்குதுங்க. நல்லா மழை வந்துச்சுன்னா அப்படியே பனி மூட்டமாயிடுது, இல்லைன்னா அப்படியே லைட்டாக கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. மழை வந்தால் அப்படியே ஃபுல்லாக இந்த மலையே வந்து மூடிக்குதுங்க.
பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணணும். ஆடு மாட்டுக்கெலாம் எங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கிற மாதிரி எதுக்குமே வழி இல்லாமல் இருக்குது. வண்டிங்க எல்லாமே மழையில் நனையுது, ஆடு மாடு எல்லாம் மழையில் நனையுது. ஏன்னா நாம் இருக்கிற வீடும் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது ஒரு முன்னாடி ஷீட்டாக இருக்கலான்னு பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து முடியல. எல்லாமே வந்து மழையில் தான் நனைஞ்சிட்ருக்குது. அங்கேருந்து நீங்கள் விளையாட போவீங்கள்ல அங்கேருந்து. இப்போ வந்து என்னென்னா கோழி வந்து கொத்துங்க. குஞ்சு பிடிச்சா ஐயம்மா, குஞ்சு நம்ம பிடிச்சோன்னா வைங்களேன், கோழி வந்து கொத்துறதுக்கு வருவாங்க. பார்த்தீங்களா மழை பாருங்க எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே.
அப்படியே பிடிச்சி விடு. இந்த மாதிரி எப்படி விட்ட நீங்க? கையில பிடிச்சி விட வேண்டியதுதானே? நானாக பசங்க கையாலையாவது பிடிக்கிட்டு தூக்கினா கொஞ்சம் கஷ்டம் இல்லை. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மண்ணு கொட்டணும். இந்த களைக்கொத்தை எடுத்து இந்த ஏரியா மட்டம் பண்ணு. நான் இன்னும் கொஞ்சம் மண்ணை எடுத்து வந்துடுறேன்.
சட்டையை எடுத்து விடுங்க. ஏங்க சட்டி தண்ணி இருக்குது பாருங்க, ஊற்றிருங்க.
ஆ
என்னாச்சு?
மணி சவுண்டு கேட்குது.
இங்கே தான் இருக்கிறானுங்க, வரானுங்களாட்டிருக்குது.
வந்துட்டானே, இங்கே தான் இருக்கான்.
இங்கே தான் இருக்கானா?
ஆ, ஒருத்தன் இங்கே இருக்கிறான்.
ஆ, யார் ஒயிட் மேனா ப்ரௌன் மேனா?
ப்ரௌனு.
ப்ரௌன் இங்கே இருக்கா? அழகியோட நிலைமை பார்த்தா இதாங்க. இவன் ஒரு பக்கம் இங்கே நனைஞ்சிட்ருக்குறான். ஏன் அழகி, ஏண்டா மழையா இருக்கான்? இவனுக்கும் வந்து மழை தாங்க. இவனுக்குமே வந்து தங்குறதுக்கு இடமே இதாகலை. இந்த மரத்துக்கடியிலே சரி கட்டி விட்டா கொஞ்சம் மழை வராதுன்னு பார்த்தா இங்கேயும் வந்து மழை வந்து நனைஞ்சு போய் கிடக்குது. இங்கே ஒரு நாய் ஒன்று வந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ப்ரௌன் கலர் நாய். அது வந்து இந்த நம்ம அழகி வந்து அவுத்து எங்கேயாவது கட்டலான்ட்டு வந்தப்போ அந்த நாய் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியலைங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இப்போது அப்படியே கடிச்சிருச்சு தொடையில். அப்புறம் வந்து இப்போ தான் போய் ஜிஹெச்சில் போய் ஒரு ஊசி போட்டு வந்தாங்க. போன டைம் ஆட்டுக்குட்டி ரெண்டு எல்லாம் பிறந்து இறந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்பயும் வந்து நாயோட இதெல்லாம் பட்டு அப்பயும் போய் ஊசி போட்டு வந்தாங்க. அப்புறம் இன்றைக்கும் வந்து அழகியை வந்து அவுத்து மாற்றி கட்டலாங்கும்போது அந்த நாய் வந்து அழகி பக்கத்துலேயே வந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அது வந்து கடிச்சிருச்சு. அப்புறம் போய் ஊசி போட்டு வந்திருக்கிறாங்க.
சூப்பர். மேலே பாருங்கள், எல்லாம் ஈரமாக இருக்குது. சத சத சதன்ட்டு.
ஒரே நிமிஷம். ரொம்ப இல்லை. பாரு. ம்.
கோழிக்கு வந்து இப்படி பண்ணியாச்சு. ஆட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
ஆட்டுக்கு ஃப்ளக்ஸ் வாங்கி அது ஃபுல்லாக இது பண்ணிட்டு சுற்றி வலை கட்டணும்.
ம் ம்
அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும்.
சத சத ச சதன்ட்டு இருக்குதுங்க. ஒன்றுமே முடியல. வெளியில் வந்தால் குளிருது, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் குளிருது. மழை விடவே மாட்டேங்குதுங்க, தூறிக்கிட்டே தான் இருக்குது. நைட்டு விடிய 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 இப்படியே தான். எப்படி நேற்று தீபாவளி கொண்டாடிட்டாங்க ஏங்க?
ஆ
நேற்று வந்து தீபாவளிங்க. தீபாவளிக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மழை அடமழையாக இருக்குது, பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த சட்டியை வந்து கமுத்தி வைங்க. தண்ணி இப்படியே இருந்துச்சுன்னா அப்புறம் அதில் ஊரே துரு தான் பிடிக்கும். எடுத்து அந்த பக்கெட்டு மேலே அங்கே வைங்க.
சாணி அள்ளி போட்டதில்
கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக வந்து பண்ணியாச்சு.
இந்த பக்கெட்டே துரு தான் பிடிக்குது.
ஆ
அந்த பக்கெட்டே துரு பிடிக்குது.
பக்கெட்டா?
இன்னும் ஒன்று தான் அங்கே வைக்க முடியும். அடுத்து பேரல் எடுத்தால் வேணால் இந்த லைனில் ஒரு 4-5 வைக்கலாம்.
ம் கட்டில் வேணால் தூக்கி அந்த பக்கம் பின்னாடி வச்சிடலாம், வீட்டுக்கு பின்னாடி வச்சுட்டு
ம். இந்த லைனில் அப்படியே ஒரு 5-6 கூண்டு வச்சுக்க வேண்டியது.
இது ஃபுல்லாக அப்படியே மண்ணை போட்டு இதே மாதிரி. என்ன கோழி நாற்றம் தான் தாங்க முடியல. இந்த மழைக்கு அதுக்கும் இந்த மரத்து மேலே தான் வந்து தங்கிக்குவாங்க. அது இந்த மரத்தில் இங்கே என்ன பார்த்தீங்கன்னா மழைக்கு அதுக்கும் எல்லாம் அந்த மழையில் கரைஞ்சிக்கிட்டு வருது போல், ஒரே நாற்றமாக அடிக்குது.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு வீடு செஞ்சு இது அப்படியே சும்மா கிடக்குது. இதுலேயே ஒரு கோழி படுத்துருக்குது மேலே.
ஆ,
இதுக்குள்ளே பாருங்கள், ஒரு கோழி மேலே படுத்துருக்காங்க பாருங்க.
முட்டை வைக்கிறத வைக்கதான்னு தெரியலையே.
ஆமாம், இதுதான் முட்டை வைக்க வந்துச்சு வீட்டுக்குள்ளே.
அப்படியா?
ஆ, வந்து படுத்துருந்துச்சு.
முட்டை தான் வச்சிருக்கணும்.
ஓஹோ. இந்த செடியெல்லாம் சைடில் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இங்கே கொஞ்சம் ஏதோ மேலே ஷீட்டு மாதிரி போட்டோம்னா கூட உள்ளே வந்து மழை வராதுங்க. ஆனால் எவ்வளோ தான் செலவு பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. ஓகேங்க, பார்க்கலாம் மழை என்ன எப்போ நிற்கிது, நம்ம ஆடு மாடெல்லாம் தங்குறதுக்கு எப்படி சேஃப்டி பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோன்னே தெரியல. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கினி சவுண்டு பாருங்கள்.
அப்புறம் எங்க வெளியே போயிட்டானா?
அதான் இருக்குது காணும், மணி சவுண்டே காணுமே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னப்பா?
பாய்ங்க.
அவ்வளோதானே?
ப்ரௌன் மேன் எங்கேயோ காணோம் போல இருக்குது.
அங்கே தாங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் இருக்கானுங்களா?